இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மண்டபம் மேற்கு கடற்கரையில் ரூபாய் 24.27 லட்சம் செலவில் மீன் தூண்டி வளைவு அமைக்கும் பணி. இராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் மேற்கு கடற்கரையில் பல ஆண்டுகளாக மீனவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக மீன்வளத்துறை சார்பாக ரூபாய் 24.27 லட்சம் செலவில் மீன் தூண்டி பாதுகாப்பு வளையத்தின் நடைபெற்று வருகிறது. மண்டபம் மேற்கு கடற்கரை சுமார் 250 விசைப்படகுகளும் 100க்கும் மேற்பட்ட நாட்டு மீனவர்கள் படகுகளும் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். மீனவர்கள் தங்கள் உடைமைகளான படகுகளுக்கு மழை மற்றும் புயல் காலங்களில் பாதுகாப்பு வழங்கும் விதமாக மீன் தூண்டில் பாதுகாப்பு வளையம் கட்டித் தருமாறு அரசிடம் கோரிக்கை விடுத்த நிலையில் அரசு சுமார் ரூபாய் 24.27 லட்சம் செலவில் கடற்கரையில் இருந்து 580 மீட்டர் நீளத்துக்கு கற்களால் கடலின் நடுவே தடுப்புச் சுவர் எழுப்பப்பட்டு வருகிறது. மீன்வளத்துறை அலுவலகத்திற்கும் இந்த நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 1 லட்சம் டன் கற்கள் கொட்டப்பட்டு மீனவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இதில் இரண்டாம் கட்டமாக மீன் தூண்டில் வளைவு மேலும் விரிவுபடுத்தி 1030 மீட்டர் நீளத்துக்கு விரிவுபடுத்தப்பட உள்ளது. இதற்கான அரசாணை வந்தவுடன் பணிகள் தொடரும் என மீன்வளத்துறை SDO Vigneswaran தெரிவித்தார். வணக்கம்.
ஓடாது, நான் அடிச்சா வெளியாக்கிக்கிட்டே இருக்கேன். எடுத்துக்கிட்டு வெளியாகி.
மோட்டர் இப்போ ஓடுமா?
ஓடும். அந்த வயலில் தான் விழுந்து சுத்தமாக காலி பண்ணது. அந்த ரெண்டு வயல் இந்தா போதும் இருக்குண்ணே. வந்துக்கிட்டே இருக்குண்ணே, அடிக்கவே முடியல. நானும் ஒரு வாரமாக அடிச்சு ஊற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது அந்த கவுருனா தான் வருமுண்ணே. தண்ணி கூட்டி எடுத்துட்டு வந்து இருங்கண்ணே, இருங்க.
ஐயா போன எடுத்துட்டா. தண்ணிக்குள்ள ஓடிடாத, ஸ்டாண்ட் எடுத்துக்க. வண்டி காய.
வணக்கம். நான் உப்பூர் கிராமத்தில், என் பேர் வந்து ஜி முத்துமாரி, அப்பா பேர் காந்தி. நாங்கள் உப்பூரில் ஒரு 14 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணுறோம். ஒரு 7 ஏக்கர் விவசாயம் எங்கிட்ட தனிமையில் இருக்குது, ஊர்னங்குடியை ஒட்டினாப்பில் இருக்குது. அது போக எங்கள் ஊரில் அதிகமான பாதிப்பு இந்த மழை பெஞ்சதுனால, இரண்டாவது மழை பெஞ்சதுனால. அது போக இந்த வெளிநாட்டு பறவைகளை நாங்கள் இப்போ 110 நாள் உள்ள ரகம் தான் போட்டிருக்கோம். 1638ங்கிறது. இது ஒரு ஏக்கருக்கு வந்து 400 40 மூடை, 45 மூடையில, 45 மூடையிலேருந்து 40 மூடை காணும் மேக்சிமம். அது வந்து நாங்கள் எங்களுக்கு பொறுத்தளவில் அதிகமான விவசாயமே 40 மூடை. ஆனால் இந்த தடவை வந்து 15 மூடை கூட எடுக்க முடியலை. எல்லாமே தண்ணியால் மூழ்கி போச்சு. இன்ஜினை வச்சு நாங்கள் வெளியாக்கிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து 27,000 ரூபா செலவாகும். ஆனால் எங்களுக்கு கிடைக்கிற இந்த தடவை குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 கூட கிடைக்காது. இதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான் எங்களுக்கு இந்த மானியம், நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்சூரன்ஸுக்கு வழிவகுத்து மானியம் தர்றதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும்னு நாங்கள் முதல்வரை வேண்டிக்கிறோம். வெள்ள நிவாரணம், அந்த வெள்ள நிவாரணம், அந்த இன்சூரன்ஸுக்காக வெள்ள நிவாரணம் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். பறவைகள் வந்து இந்த இப்போ தான் பறந்து மேலே இதை போயிட்டு இருக்கு சார் மறுபடியும். அந்த பறவைகள் வந்து ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 1500 பறவைக்கு மேலே வரும். அது வந்து ஒரு தடவை உட்காந்துச்சுன்னா ஒரு ஏக்கரை சுத்தமாக காலி பண்ணிடும். நாங்கள் அதுக்காக வெடி சவுண்டுக்கு வானம் அணிகுண்டு இந்த மாதிரி வெடியை வச்சு அது ஒரு நாளைக்கு 4 தடவை போட்டுக்கிட்டு இருக்கோம். போட்டிருந்தும் அதை நாங்கள் முழுமையாக அனுப்பவே முடியல. ஒரு இடத்துல இருந்து அடுத்த வயலுக்கு போகுது. கிட்டத்தட்ட ஒரு 6000 ஏக்கர் இருக்குன்னா அந்த எந்த இடத்துலயாவது பாதிப்பு தான் ஆயிருக்கு. இந்த 3-4 மாவட்டம்.
இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.